அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நற்காரியங்கள் செய்வதற்கு நாம் கால நேரங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு நல்ல காரியம் செய்வதாக இருந்தால் அதை நாம் உடனடியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு அவனுடைய திருமறையிலே கூறுகிறான், ஃபஸ்தபிக்குல் ஹைராத், நல்லது செய்ய விரையுங்கள், முந்துங்கள். நாளைக்கு செய்யலாம், வேறு ஒரு நல்ல நாள் பார்த்து செய்யலாம் என்று நாம் அந்த நற்செயல்களை தள்ளி வைக்கக்கூடாது. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே மீண்டும் கூறுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரா மிர் ரப்பிக்கும் வ ஜன்னா. உங்களுடைய இறைவனின் பக்கம், உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்கள் விரையுங்கள். அவனுடைய பாவ மன்னிப்புக்காக நீங்கள் விரையுங்கள், சொர்க்கத்துக்காக விரையுங்கள். அர்லுஹ சமாவாத் வல்லார், அதனுடைய விசாலம் என்பது அல்லாஹு அந்த வானம் பூமியின் அளவு ஆக்கி வைத்திருக்கிறான். வஅத்துலில் முத்தகீன், அது முத்தகீன்களுக்காக செய்து வைக்கப்பட்டிருக்கிறான். நாம் செய்யக்கூடிய சின்ன அமல்களாக இருந்தாலும் அதை நாம் தினம்தோறும் செய்ய வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுக்கு பிடித்த அமல் என்பது பெரிய அமல்கள் ஏதேனும் ஒரு நேரம் செய்வதை விட, நிறைய அமல்கள் அதை நாம் ஒரு நேரத்தில் செய்வதை விட, ஒரு சின்ன அமல்கள் ஏதேனும் ஏதாவது ஒரு சின்ன அமல்கள் அது நாம் தினம்தோறும் செய்து வருமேயானால் அல்லாஹுக்கு அது மிக பிடித்த அமலாக இருக்கிறது. அந்த சின்ன அமல்கள் என்பது ஒரு திக்ராக இருந்தாலும் சரி, ஒரு சலவாத்தாக இருந்தாலும் சரி, ஒரு 2 ரக்காத்து தொழுகையாக இருந்தாலும் சரி, அதை நாம் தினந்தோறும் செய்து வர வேண்டும். அதே போன்றுதான் நாம் அந்த செய்யக்கூடிய அந்த சின்ன அமல் என்பது, அந்த தினந்தோறும் செய்யக்கூடிய அந்த அமல், அது யாரும் பார்க்காத நேரத்தில் வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு ரூபத்தில் நாம் அந்த அமல்கள் செய்து வர வேண்டும். அந்த அமலுக்கு அல்லாஹுவிடத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. இதை கொண்டு நாம் துவா செய்தால் நிச்சயமாக அல்லாஹு அதை கபூல் செய்யக்கூடிய ஆற்றலும் தன்மையும் இந்த அமல்களுக்கு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருள் நிறைந்த இரவு போல் குழப்பத்தை அஞ்சி நீங்கள் நற்செயல்கள் செய்ய விரையுங்கள். ஒருவன் காலையில் முக்மினாக இருப்பான், மாலையில் காஃபிராக ஆகிவிடுவான். அல்லது மாலையில் முக்மினாக இருப்பான், காலையில் எழக்கூடிய நேரத்தில் காஃபிராக எழுவான். தன் மார்க்கத்தை விற்று விடுவான். உலக நேரங்களுக்காக, உலகத்திற்காக தன் மார்க்கத்தையே விற்று விடுவான். அல்லாஹு நம்மளுடைய அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹு ஏற்று அங்கீகரித்துக் கொள்வானாக. அதில் ஏதாவது குறைகள் குற்றங்கள் இருந்தால் அதை மன்னித்து முழுமையாக ஏற்று நம்மளுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹு நிறைவேற்றி தருவானாக. கடைசி நேரத்தில் கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொல்லி மரணிக்கும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.